கோவை மாவட்டம் கேரம் சங்கம் சார்பில் கட்டணமில்லா மாபெரும் கேரம் பயிற்சி முகாம். கோவை மாவட்ட கேரம் சங்கம் சார்பில் கட்டணமில்லா மாபெரும் கேரம் பயிற்சி முகாம் கோவையில் நடைபெறவுள்ளது. இதுகுறித்து பியாரே ஜான் செய்தியாளர்களிடம் கூறுகையில், கோவை மாவட்ட கேரம் சங்கம் 80 ஆண்டுகளுக்கு மேல் செயல்பட்டு வருகிறது. இதிலிருந்து அதிகமான வீரர்கள் மாவட்டம், மாநிலம், தேசிய அளவிலான போட்டிகளுக்கு சென்று பதக்கங்களை வென்று கோவை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துள்ளனர். இந்த சங்கம் சார்பாக 1998ம் ஆண்டு வரை கட்டணமில்லா கேரம் பயிற்சி முகாம் நடைபெற்று வந்தது. அதன்பின் சில காரணங்களாக நடைபெறவில்லை. இந்நிலையில் இச்சங்கம் 27 ஆண்டுகள் கழித்து கேரம் பயிற்சி முகாமை சாம்பியன்களை தேடி என்ற பெயரில் நடத்துகிறது. இம்முகாம் வரும் 29ஆம் தேதி முதல் ஜூன் 1ஆம் தேதி வரை கோவை ராமநாதபுரம் மாநகராட்சி மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் நடத்தவுள்ளது. இதனை கோவை மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி துவக்கி வைக்கிறார். இதில் 10 முதல் 18 வயது வரை உள்ள மாணவ மாணவிகள் மொத்தம் 300 பேர் வரை கலந்து கொள்ளலாம். அமெரிக்காவைச் சேர்ந்த சார்க் சர்வதேச கேரம் சாம்பியன் ஆர். ஆரோக்கியராஜ் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு கேரம் விளையாட்டில் உள்ள நுணுக்கங்களை கற்றுத்தரவுள்ளார். இவருடன் சர்வதேச கேரம் வீரர் ராதாகிருஷ்ணன் மற்றும் சக்திவேல் தினகரன் ஆகியோர் பயிற்சியளிக்க உள்ளனர் என்றனர். பேட்டியின் போது சிடிசிஏ தலைவர் பட்டீஸ்வரன், பொறுப்பு செயலாளர்கள் தண்டபாணி, செல்வராஜ் ஆகியோர் உடனிருந்தனர்.
அன்பு வணக்கம். இந்த கோவை மாவட்ட கேரம் சங்கத்தோட சார்பாக பள்ளி குழந்தைகளுக்கான 4 நாள் கேரம் மாபெரும் கேரம் பயிற்சி மையம் நடத்துகிறோம். இதில் 350க்கும் மேற்பட்ட குழந்தைகள் பங்கெடுக்க இருக்கிறாங்க. இந்த போட்டி கோவை மாவட்ட கேரம் சங்கம் தன்னுடைய சுய பொருளாதார அடிப்படையில் இதை செய்யுது. இந்த கோச்சிங் கேம்பில் கோச்சராகவோ இல்லை பயிற்சி கொடுக்குறோம் முறைப்படுத்தக்கூடிய தெரிந்த விளையாட்டு வீரர்கள் கிட்டத்தட்ட 42 பேர் பங்கெடுக்க இருக்கிறாங்க. குழந்தைகளுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு, கோச்சிங் கொடுக்கறதுக்கு இதுக்கு சிறப்பு கோச்சர்களாக மாலத்தீவு கோச்சராக இருந்த நம்மளுடைய தமிழ்நாட்டை சேர்ந்த ஆரோக்கியராஜ், வேர்ல்டு நம்பர் 2, சார்க் நாட்டு வின்னரு, அவர் ஒரு மிகப்பெரிய விளையாட்டு வீரராக இருந்தவர், பயிற்சி கொடுக்க வர்றாரு. ராதாகிருஷ்ணன் இன்டர்நேஷ்னல் கேரம் சாம்பியனாக இருந்தவர், இன்டர்நேஷ்னல் ஆனவர், இந்தியா நம்பர் 1ஆக இருந்தவர், இன்டர்நேஷ்னல் ஆனவர், அவர் வர்றாரு. சேஸ் சக்திவேல்னு சொல்லிட்டு ஜூனியர் இதில் வேர்ல்டு லெவல் வரைக்கும் போன சக்திவேல் வர்றாரு. தினகரன் சொல்லிட்டு நல்ல பிளேயர், நேஷ்னல் விளையாடக்கூடிய பிளேயர். இந்த மாதிரி ராமலிங்கம் சொல்லிட்டு கோவை மாவட்டத்தோட பயிற்சியாளர் இருக்கார். அவர் தலைமையில் கிட்டத்தட்ட அலேக்ஸ் அமிர்தராஜ், இந்த மாதிரி நிறைய பிளேயர்கள் 42 பிளேயர்கள் பயிற்சி கொடுக்க ரெடியாக இருக்கிறாங்க. முழுக்க முழுக்க கேரம் வளர்ச்சிக்காக இது பண்ணுறாங்க. ஒரு நம்மளுக்கு தெரிஞ்ச வீரருங்க கொஞ்சம் விளையாட தெரிஞ்சவங்க நல்லா விளையாட வைக்கிறதும், நல்லா விளையாட வைக்கிறவங்க மேல் மேலும் பரிசு பெற அளவுக்கு கொண்டு போகிறதுக்கான ஒரு முயற்சி தான் இருக்குது. இந்த முயற்சிக்கு எல்லா விளையாட்டு வீரர்களும் ஒத்துழைக்க மாவட்ட கேரம் சங்கமும் விளையாட்டு வீரர்களும் ஒத்துழைக்க ரெடியாக இருக்காங்க. 350 குழந்தைகளும் வர இருக்கிறாங்க. இது மூலியமாக தெரியப்படக்கூடியவங்க, இதில் பேர் கொடுக்க முடியாதவங்களும் கூட அந்த பயிற்சி மையத்துக்கு வரலாம். 29, 30, 31, 1 இந்த மாதத்தோட இதுதான் பயிற்சி மையம். இது கோவை மாவட்டம் ராமநாதபுரத்தில் இருக்கிற மருதூர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இந்த 4 நாள் நடக்குது. காலையில் 9லேருந்து சாயந்தரம் 4:30 வரைக்கும் டைம். எந்த சார்ஜும் இல்லை, எதுக்கான கட்டணமும் இது இல்லை. முழுக்க முழுக்க இலவசம். டீ, டிஃபன், சாப்பாடு முதற்கொண்டு முழுக்க முழுக்க இலவசம் தான் பண்ணியிருக்கோம். ஒரு கேரம் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு அது ஒரு நம்ம கேரம் சங்கத்தை மட்டும் இல்லை, கேரம் வீரரையும் இன்னொரு கட்டத்துக்கு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு பெரும் முயற்சி. இந்த முயற்சிக்கு நீங்கள் எல்லோரும் ஆதரவும் தரணும். உங்களுக்கு தெரிந்த விளையாட்டு வீரர்கள், குழந்தைகள், ஆர்வம் உள்ளவங்க யார் இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. அவங்களுக்கு பயிற்சி கொடுக்குறோம். தொடர் பயிற்சிக்கு வேண்டிய ஏற்பாடுகளும் செய்து தரப்படும். தொடர்ந்து 4 நாளோட விட்டுருவீங்களான்னு இல்லை, தொடர்ந்து அவங்க பயிற்சி எடுக்க அவங்களால முடியும்னா அதுக்குண்டான எல்லா ஏற்பாடுகளும் கோவை மாவட்ட கேரம் சங்கம் கண்டிப்பாக நடத்தி கொடுக்கும். அந்த உறுதிமொழி தரோம். இதுக்கு அரசாங்கமும் நல்ல விதமாக சப்போர்ட் பண்ணுறாங்க. மேயர்லேருந்து, கமிஷனர்லேருந்து, டிஎஸ்ஓ, நம்ம இவரிலிருந்து எல்லாருமே நல்லா எங்களுக்கு ரொம்ப ஆறுதல் தராங்க. ரொம்ப திருப்தியாக இருக்குது. இதை வெளிப்படுத்தணும், தெரியப்படுத்தணுங்கிறது தான் உங்களோட நான் கலந்துக்கிறோம். வேறு ஒன்றும் இல்லைங்க. கேரம் வளர்ச்சிக்கு நாங்கள் முயற்சி பண்ணுறோம். எங்கள் முயற்சிக்கு நீங்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். கேரம் பயிற்சி விரும்ப சேரணுன்னாக்கா, பதிவு பண்ணணுன்னாக்கா நம்பர் இருக்குங்க. 9751013128, இது ஒரு நம்பர். இன்னொரு நம்பரு 944 34 33 653, இது ஒரு நம்பர். இன்னொரு நம்பரும் தரேங்க, 9952535201. மொத்தம் 3 ஃபோன் நம்பர் சொல்லியிருக்கோங்க. இந்த 3 நம்பரில் எந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களோட இதை சொல்லலாம். வரக்கூடிய குழந்தைங்க ஆதார் கார்டும் ஐடி கார்டு, அந்த ஸ்கூலோடைய ஐடி கார்டு கொண்டாடணும். ஒரு ஃபோட்டோ கண்டிப்பாக வேணும். இது ஃபர்தராக அவங்க பின்னாடி வரக்கூடிய வேறு மாநில, மாவட்ட, தேசிய விளையாட்டு போட்டியில் பங்கெடுக்கிறதுக்கு அழைக்கிறதுக்கு இந்த மாதிரி கொண்டு நேரடி தொடர்புக்காக அவங்களுடைய தகவல். இவர் திரு எம் தண்டபாணி, கோவை மாவட்ட கேரம் சங்க செயலாளர், திரு ஜே பியாரேஜான், இந்த டோர்னமெண்ட் செக்ரட்டரி, ஆர்கனைசிங் செக்ரட்டரி, திரு தலைவர் திரு பட்டீஸ்வரன், கோவை மாவட்ட கேரம் சங்கம் பொறுப்பு செயலாளராக செயல்படுறது எம் செல்வராஜ், கோவை மாவட்ட கேரம் சங்கம்.
ஓகே.